அடுத்து sum number thirty five. If x power four minus eight x cube plus m x square plus nx plus sixteen is a perfect square, find the value of m and n. இந்த மாதிரி ஒரு கோவை கொடுத்துட்டு, அதாவது ஒரு பல்லுறுப்பு கோவை கொடுத்துட்டு ஒரு முழு வர்க்கமெனில் எம் மதி எம்மோட மதிப்பு என்னோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு கிவன் பாலினோமியல் வந்து ஆர்டர் வைஸ் இருக்குதா அப்படின்னு பாருங்கள். இங்கே எக்ஸின் அடுக்கு நாலு இருந்தால் அடுத்து மூணு square term, x term, constant term order wise இருக்குது. ஆர்டர் வைஸ் தான் எழுதணும். இங்கே வந்து தெரியாத மதிப்பு இது ரெண்டுன்னு இது ரெண்டையும் கடைசியாக கொண்டுட்டு போக வேண்டாம். இங்கே ஆர்டர் வைஸ் தான் எழுதிக்கணும். சப்போஸ் இங்கே ஸ்டார்டிங்கில் இருந்தால் கடைசியாக கொண்டுட்டு போய்க்குங்க. இங்கே மிடில் இருக்கனால இதை அப்படியே வச்சுக்கோங்க. அதனால் ஆர்டர் வைஸ் கொடுக்கப்பட்ட கோவையை இந்த மாதிரி எழுதிடுறோம். இங்கே வந்து எக்ஸின் அடுக்கு நாலு, இதனோட ஸ்கொயர் ரூட் என்னன்னு பார்த்தோன்னா எக்ஸின் அடுக்கு ரெண்டு, அடுக்கை பாதியாக்கிக்கிங்க. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் இங்கே போட்டு ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா எக்ஸ் பவர் ஃபோர்னு கிடைக்கும். குறி மாற்றி இங்கே என்ன பண்ணிடுறோம், கேன்சல் பண்ணிடுறோம். அதாவது குறி மாற்றி இங்கே கூட்டுவோம். கூட்டுறப்ப இது கேன்சல் ஆகிடும். அடுத்த ரெண்டு டேர்ம் இறக்கிக்குவோம். ரெண்டு டேர்ம் இறக்குனிங்கன்னா minus eight x cube plus m x ஸ்கொயர்னு கிடைக்குங்களா. ரெண்டு டேர்ம் இறக்குவோம். இறக்கணுன்னா இங்கே என்ன பண்ணுவோம், மேலே இருக்க டேர்மை ரெண்டால் பெருக்கிக்குவோம். மேலே இருக்கிறதுனா இந்த ஸ்கொயர் டேர்ம் எக்ஸ் ஸ்கொயர் டேர்மை ரெண்டால் பெருக்குவோம். இங்கே ஆக்சுவலாக ஒரு எக்ஸ் ஸ்கொயர் இருக்கிறதாக அர்த்தம். இதை வந்து நம்ம ரெண்டால் பெருக்கிறப்ப என்னென்னு நமக்கு கிடைக்கும்னா ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்னு கிடைக்கும். அப்புறம் இந்த அணியில் லீடர் வந்து நமக்கு இங்கே யார், மைனஸ் எயிட் எக்ஸ் க்யூபுங்களா. இங்கே வெளியில் இருக்க டேர்ம் டூ எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ மைனஸ் எயிட் மூணு டைம் இந்த மாதிரி எக்ஸ் போட்டுக்குங்க. ரெண்டு ரெண்டு டைம் இந்த மாதிரி எக்ஸ் போட்டுக்குங்க. இந்த எக்ஸ் இந்த எக்ஸ் அடிச்சிரும், இந்த எக்ஸ் இந்த எக்ஸு, ஒரு ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. இப்போ மைனஸ் ஃபோர் எக்ஸ்ன்னு கிடைக்கிது. இதை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மூன்று இடங்களில் போடுவோம். மைனஸ் ஃபோர் எக்ஸை, அதாவது மேலே ஒரு இடம் போட்டுருங்க, இங்கே ஒன்று போட்டுருங்க, இங்கே ஒன்று போட்டு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ அதை தான் எடுத்து இப்போ மல்டிப்ளை பண்ண போகிறோம். இதை இதையும் மல்டிப்ளை பண்ணுறப்ப என்ன ஆகுனா இது மைனஸு இது ப்ளஸ்ஸு, அப்போ மல்டிப்ளை பண்ணுறப்ப மைனஸ்ன்னு கிடைக்கும். நாலு ரெண்டு எட்டு, இங்கே அடுக்குகளாக கூட்டிக்கிங்க. இந்த மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு பதினாறு எக்ஸ் ஸ்கொயர். மறுபடியும் என்ன பண்ணுறோன்னா இங்கே குறியை மாற்றுறோம். மாற்றி ஆட் பண்ணுறப்ப கேன்சல் ஆகிடும். அடுத்து நமக்கு இங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா எம் மைனஸ் சிக்ஸ்டீன் எக்ஸ் ஸ்கொயர்னு கிடைக்கும்.
இதை வந்து அதாவது இங்கே எம் இங்கே வந்து ப்ளஸ் சிக்ஸ்டீன் மைனஸ் ஆயிரும், m minus sixteen into x ஸ்கொயர்னு கிடைக்கும். அடுத்து ரெண்டு உறுப்புகளை இங்கே இறக்க போகிறோம். அடுத்து ரெண்டு உறுப்புகள் ப்ளஸ் என்எக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ்டீன் இந்த மாதிரி வரும். இங்கே வந்து இதை வந்து ரெண்டால் பெருக்கி வச்சுக்குவோம். டூ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாலு ரெண்டு எட்டு எக்ஸு. இந்த சம்மில் பாருங்கள், இதுக்கு முன்னாடி இருக்க சம்மில் என்ன பண்ணோம், இந்த அணிக்கு யார் லீடரோ அதை போட்டு இந்த அணிக்கு யார் லீடரோ போட்டு டிவைட் பண்ணி போட்டோம். ஆனால் இங்கே மட்டும் என்ன பண்ண போகிறோன்னா, இதான் நமக்கு இருக்கிறதுலையே லாஸ்ட் டேர்ம் சிக்ஸ்டீன் இருக்குது இல்லைங்களா? இங்கே இருக்கக்கூடிய கோவையிலேயே லாஸ்ட் டேர்ம் நமக்கு என்னது, பதினாறு. பதினாறு தாங்களே. இங்கே ஸ்டார்டிங்கில் வந்து இந்த வேரியபிள் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து போடுறதுல சிரமமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி இந்த சம்முக்கு மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பதினாறு இந்த பதினாறோட ஸ்கொயர் ரூட் என்னன்னு பாருங்கள். பதினாறோட ஸ்கொயர் ரூட் நமக்கு என்ன கிடைக்கும்னா நன்னாங்கு பதினாறு, நாலு தானே கிடைக்கும். அதனால் இந்த ப்ளஸ் பதினாறுன்னு இருக்குது. அதனால் நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம், ப்ளஸ் ஃபோர்னு போட்டுக்கோங்க. இங்கேயும் ஒரு ப்ளஸ் ஃபோர்னு போட்டு இங்கே ஒரு ப்ளஸ் ஃபோர் போட்டு ரவுண்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா இங்கே ஸ்டார்டிங் டேர்ம் அதாவது வேரியபிள்ஸாக இருக்கனால மாறியாக இருக்கனால இந்த சம்மில் மட்டும் இந்த எண்டிங் நம்பரை வச்சு போடுறோம். இந்த பதினாறோட வர்க்கமூலம் நாலு, அந்த அந்த நாலு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இங்கேயும் இங்கேயும் போட்டு இங்கே போட்டு ரவுண்ட் பண்ணிக்கிங்க. இப்போ மல்டிப்ளை பண்ணுறப்ப நமக்கு இங்கே என்ன கிடைக்குன்னா, இங்கே ரெண்டு நான்கு எட்டு, அதாவது எட்டு எக்ஸ் ஸ்கொயர்னு கிடைக்கும். மறுபடியும் இங்கே பாருங்கள், நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு எக்ஸு ப்ளஸ் நன்னாங்கு பதினாறு. இதுக்கும் என்ன பண்ணலான்னா அப்படியே டேரெக்டாகவே நம்ம வந்து ஏன்னா ஜீரோன்னு போட்டுடலாம். கொடுக்கப்பட்ட கோவை அவங்களே என்னன்னு கொடுத்துருக்காங்க, பர்ஃபெக்ட் ஸ்கொயர் முழு வர்க்கம்னு கொடுத்துருக்கனால டேரெக்டாகவே இங்கே ஜீரோன்னு போட்டுருங்க. போட்டுட்டு எம் மைனஸ் சிக்ஸ்டீன் இங்கே எக்ஸ் ஸ்கொயர்டு டேர்ம் இங்கே என்ன அப்படின்னா எம் மைனஸ் சிக்ஸ்டீன் வந்து எட்டுக்கு சமம். அப்போ எம் ஈக்குவல் டு எட்டு மைனஸ் சிக்ஸ்டீன் இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் சிக்ஸ்டீன்னு வரும். அப்போ எம்மோட வேல்யூ இந்த எட்டு ப்ளஸ் பதினாறுனா இருபத்தி நாலுன்னு கிடைக்கும். அதே மாதிரி என்ன பாருங்கள், என் ஈக்குவல் டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு. லாஸ்ட் ஆன்சரில் சொல்யூஷன் போட்டு m value twenty four and n value minus thirty two இந்த மாதிரி எழுதிருங்க. இதுதான் நமக்கு ஆன்சர்.